இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போற விஷயம் ஒரு சின்ன உரையாடல், டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து எங்களோட காணொலியில வந்து கருத்துக்களை கேட்டிருந்தாங்க. எங்களை தொடர்பு கொள்ளும் போது நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த எந்திரங்கள் எல்லாமே உண்மைதானா? உண்மையாகவே இதெல்லாம் வேலை செய்யுமா? உண்மையாகவே இந்த எந்திரங்களை வைத்து வணங்கும் பொழுது நல்லது நடக்குமா? தோஷங்கள் நீங்குமா? இல்லை இதெல்லாம் ஏமாற்று வேலையா? அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. கண்டிப்பா சந்தேகப்படுறதுல எந்த தவறும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க நேர்மறை விஷயங்களை விட எதிர்மறை விஷயங்கள் தான் நிரம்பி கிடக்குது. எந்த ஒரு விஷயம் யார் பண்ணாலும் உடனே அதுல ஒரு நூறு பேர் வந்து அதுக்கு எதிராக கருத்து சொல்லத்தான் இன்னைக்கு எல்லாருமே அப்படி துடிச்சிட்டு இருக்கிறான். யாரும் யாரையும் நேர்மறையாக நல்ல விஷயங்களை தட்டி கொடுப்பதோ பாராட்டுவதற்கோ இங்க யாரும் தயாராக இல்லை. அதனால அந்த எந்திரங்கள்லாம் ஒருவேளை ஏமாற்று வேலையா அப்படின்னு சந்தேகம் வர்றது தவறே கிடையாது. அதை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை கொடுப்பதற்காகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி நாங்க பதிவிடுறது. இந்த பூஜை எந்திரங்கள் அப்படின்ற அடிப்படை என்ன, நாங்க ஏற்கனவே நிறைய காணொலியில சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த காணொலியிலையும் கொஞ்சம் சுருக்கமா நம்ம அதை பத்தி பாத்திரலாம். இந்த எந்திரங்கள் அப்படின்றதோட அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம ஆன்மீகம் வேறில்லை, இயற்கை வேறில்லை. ஆன்மீகம் வேறில்லை, அறிவியல் வேறில்லை. இதற்கான உதாரணங்கள் நிறைய இருக்குது. நிறைய காணொலியில் நம்ம சொல்லிட்டு தான் வரோம். இந்த நவக்கிரகம், நம்மளோட பஞ்சாங்கம், இப்படி நிறைய விஷயங்கள் எடுத்துட்டீங்கன்னா என்னைக்கு அமாவாசை வருது, என்னைக்கு பௌர்ணமி வருது, இந்த மாதிரி பஞ்சாங்கத்தில் எல்லாம் இருக்கிறது போய் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துட்டீங்கன்னா அறிவியல் வேறில்லை, ஆன்மீகம் வேறு இல்லைன்னு எல்லாமே வந்துடும். அதை பத்தி நம்ம ரொம்ப இன்டீப்பா போய் விளக்க வேண்டாம். காணொலி எங்கேயோ போயிடும், ரொம்ப பெரிய காணொலி ஆகி போயிடும். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அதுல. அதே மாதிரி இயற்கை வேறு இல்லை, ஆன்மீகம் வேறு இல்லை. நாம் வணங்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் இயற்கையோடு சம்பந்தப்பட்ட பல உயிர்களை வந்து நாம கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். விநாயகர்னா யானை, சனீஸ்வரர்னா வந்துட்டு காகம், முருகர்னா அவருக்கு வந்து மயில். ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு நிறங்கள், ஒரு ஒரு மரங்கள், ஒரு ஒரு உயிரினங்கள், இந்த மாதிரி பல விதத்தோட நம்ம லிங்க் பண்ணி வச்சு உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆன்மீகம்.
இந்த ஆன்மீகம், மதம் இதெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டதோ இல்லை தானாக உருவானதோ அந்த வரலாறு நமக்கு தேவையில்லை. நல்ல விதத்தில் பயன்படுத்தும் பொழுது அது எந்த கடவுளா இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், நாம் மனதார யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், எந்த பழிபாவங்கள் செய்யாமல் நேர்மறையான வாழ்க்கையை நியாயமான முறையில் வாழ்ந்து வந்தால் நாம் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நாம் நம்பிக்கையோடு வழிபடும் கடவுள் நிச்சயம் நமக்கு நல்லதே செய்வார். அப்ப அந்த யந்திரங்களோட அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடவுள்கள் இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம்னா கோயில்ல பல லட்சம் பேர் வழிபட்டு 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 அந்த கோயில்ல இருக்கிற மூலவர் விக்கிரகம்லாம் அவ்வளவு வந்து சக்தியின் உருவா சக்தி ஏறி போயிருக்கிறது. தினந்தோறும் அவ்வளவு மந்திரங்கள் அதை உச்சரித்து அது அதுக்கு பூஜை பண்றாங்க. ஏக எவ்வளவோ கோடிக்கணக்கான பக்தர்கள் வழிபடுறாங்க. இது எல்லாம் சேர்ந்துதான் அந்த கோயில்ல இருக்கிற அந்த தெய்வத்துக்கு அவ்வளவு சக்தி உச்சத்துல இருக்கிறது. அப்ப இந்த யந்திரங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த கடவுளுக்குரிய மந்திரங்களை ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில், அதாவது நிர்ணயிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் எந்தெந்த மந்திரங்கள் முக்கியமோ அதை உள்ளடக்கி நாம் அந்த யந்திரங்கள் உருவாக்கப்படும் பொழுது, இப்போ கோயில்ல இருக்கிற அந்த ஒரு தெய்வத்துக்குரிய சக்தி இந்த யந்திரத்தில் இருக்கும். எப்போ இருக்கும்? இந்த யந்திரத்துக்கு நாங்கள் அந்த அந்த சொல்லக்கூடிய மந்திரங்களை அந்தந்த சிறப்பான நாட்கள்ல தவறாமல் அந்த மந்திரங்களை சொல்லி இந்த யந்திரங்களை தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது இந்த யந்திரங்களின் சக்தி அதிகமாகிக் கொண்டே வரும். அந்த தெய்வத்திற்குரிய முழு சக்தியும் இந்த யந்திரத்தில் கண்டிப்பாக இருக்கும். நம் வாழ்க்கையில் இந்த யந்திரங்கள் மூலம் நன்மை கிடைக்க தொடங்கும். அப்ப முழு மனதா நம்பிக்கை வைக்கணும். எப்படி நம்ம கோயில்ல போய் வந்து நம்பிக்கை வச்சு கும்பிடுறோம், அதே மாதிரிதான் இந்த யந்திரமும். இந்த யந்திரமும் ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு விஷயம்தான். ஆனா அதுக்காக வந்து இதை நீங்க அப்நார்மலா காசை கொடுத்து எங்கேயாவது போய் ஏமாந்து உனக்கு இந்த பரிகாரம் அந்த பரிகாரம், அந்த யந்திரம் வந்து முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மூணு லட்சம் பத்து லட்சம் அந்த மாதிரி ஏமாறுற விஷயங்களை போய் நீங்க ஏமாறாதீங்க. அது தவறான செயல். இயந்திரங்களுக்குரிய நியாயமான விலையில் முடிந்தால் உங்களுடைய ஜனன நேரம், ராசி, நட்சத்திரப்படி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்தவாறு தகுந்த மாதிரி அந்த மந்திரங்களை கஸ்டமைஸ் செய்து கொடுக்கக்கூடிய இயந்திரங்களை வாங்கி வழிபடுங்கள். அப்ப நமக்கு நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும், நாமளே கண்டிப்பா உணர்வோம். இந்த மந்திரங்கள் கூட ஒரு ஒரு தெய்வத்துக்கும் அவ்வளவு கோடிக்கணக்கான மந்திரங்கள் மொத்தம் இருக்குது.
இந்த மந்திரங்கள் வந்து நாங்கள் எல்லா இடத்துலையுமே நாங்கள் எல்லாருக்கும் எங்ககிட்ட எந்திரம் வாங்குற எல்லாருக்குமே நாங்கள் கொடுக்குற அந்த லீஃப்லெட்டு நாங்கள் சொல்றது எல்லாமே சொல்றது, இந்த எந்திரங்களை வழிபடும் பொழுது மந்திரங்களை உறக்க உச்சரிங்கள். அதாவது சும்மா மனசுல முணுமுணுக்கிறது, மனசுலேயே படிக்கிறது அப்படி கிடையாது. உங்க வீடு முழுக்க கேட்கிற மாதிரி உறக்க உச்சரிங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்குன்னா அந்த கடவுளோட இந்த சனி தனிப்பட்ட சிறப்பான மந்திரங்களை நம் வீடு முழுக்க எதிரொலிக்க மாதிரி உறக்க உச்சரிக்கும் பொழுது நாம் அந்த தினந்தோறும் வழிபட்ட போதும் சரி, இல்ல வாரம் ஒரு முறை வழிபட்டாலும் சரி, அந்த மந்திரங்கள் காற்றோடு கரைந்து நாம் வீடோ அலுவலகமோ எந்த இடமோ அந்த இடத்திற்குள் குறிப்பிட்ட நேரம் அந்த மந்திரங்கள் தங்கி இருக்கும். என்ன சார் நம்ம சொல்ற மந்திரம்லாம் அப்படி காத்துல கரைஞ்சி அப்படின்னு மாதிரி இருக்குமா அப்படின்னு சில பேர் கேட்போம். இன்னைக்கு வந்து செல்போனை வச்சுக்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து பேசுறோம், யாரு மூலமா வயர் மூலமாவோ எங்கேயோ எதுவும் போறது இல்லை. எங்கேயோ எவ்வளவு தூரத்தில் இருக்கவங்களுக்கும் அவங்க கையில ஒரு செல்போனை வச்சுட்டு இங்க நம்ம பேசுறது அங்க போகுதுன்னா எங்க எந்த வழியா போகுது? நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் காற்றில் கரைந்து காற்றின் வழியாகவே இன்னொரு பக்கம் கிரகிக்கப்பட்டு அந்த தொழில்நுட்பத்தில் இயங்குறது தான் இந்த செல்போன். அப்போ நம்ம இந்த மந்திரங்கள் வந்து நம்ம உறக்க வச்சிருக்கும் போது அது காற்றில் கரைஞ்சி நம்ம இருக்கக்கூடிய அந்த வீட்டிலோ அலுவலகத்திலோ அது உள்ளேயே வந்து அந்த காற்றுகள் இருக்கிற நேரம் வரைக்கும் இருந்து அந்த மந்திரங்கள் வந்து நல்ல வைப்ரேஷனை உருவாக்கும் அப்படின்றத ஏன் நம்ப முடியாது நம்மளால? இதுதான் நாங்க சொல்றது, அறிவியல் வேறு இல்லை, ஆன்மீகம் வேறு இல்லை. மந்திரங்களை இந்த எந்திரங்களை வழிபடும் பொழுது மந்திரங்களை உறக்க உச்சரித்தால் அந்த மந்திரங்கள் காற்றில் கரைந்து நாம் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த மந்திரங்கள் இருக்கும் நேரம் வரை எந்த எதிர்மறை விஷயங்களும் துஷ்ட சக்திகளும் கெட்ட சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் கெட்ட பலன்களும் நம்மை அண்டாது. அது இருக்கக்கூடிய அந்த இடத்துக்குள்ளேயே நுழையாது கெட்ட விஷயங்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் அந்தந்த கடவுளுக்குரிய மந்திரங்கள். ஸோ ஒரு கடவுளை வந்து எல்லாருமே கடவுளை வந்து வழிபடலாம். கடவுளை வழிபட்டாலே வந்து கண்டிப்பா மனதார வழிபடும் பொழுது நல்லது நடக்கும். அதையே அந்த கடவுளுக்குரிய சிறப்பான மந்திரங்களை கூறி வழிபடும் பொழுது இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுதான் நம்பிக்கை. அதுதான் இந்த யந்திரங்களோட அடிப்படை. நம்ம அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்க ஒரு யந்திரம் வேணும்னு உங்க பிரச்சனைகளுக்காக தொடர்பு கொள்றீங்க அப்படின்னா உங்களோட ஜனன நேரம், நாள், மாதம், வருடம் இதெல்லாமே நாங்க வாங்கிப்போம். சரியான நேரம் மெயினா இருக்கணும். அப்புறம் உங்களோட என்ன பிரச்சனை அப்படின்னு அவுட்லைன், எந்த பிரச்சனைக்காக நீங்க வந்து இப்ப எந்திரத்தை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு.
ஸோ இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட ஜனன நேரம், நட்சத்திரப்படியும் உங்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரியும் நாங்கள் ஒரு எந்திரத்தை வந்து நாங்கள் ஆலோசனை சொல்லுவோம். நீங்க இந்த இந்த எந்திரத்தை வச்சு நீங்க வழிபடலாம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம உங்களோட ஜனன நட்சத்திர ராசிப்படி பஞ்சபட்சி சாஸ்திரப்படி உங்களுக்கான சிறப்பான நேரம் எந்த நேரம், வளர்பிறை நாட்கள் எந்த நேரம், தேய்பிறை நாட்கள் எந்த நேரம்னு எல்லாமே நாங்க எழுதி ஒரு லீஃப்லெட்டே கொடுத்துருவோம் உங்க கையில. நீங்க இந்த நாள்ல இந்த நேரத்துல பூஜை பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். நீங்க எந்த வேலையை தொடங்குறதா இருந்தாலும் இந்த நேரத்துல தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி எல்லா முழு தகவல்களும் உங்க கையில சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் நீங்க நாங்க கொடுக்குற அந்த எந்திரம் வந்து உங்களுக்கு தேவையானபடி உங்க பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி உங்க ஜனன நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி மந்திரங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தான் நாங்க ஹேண்ட் கார்விங் எந்திரங்கள் தயார் செய்து கொடுப்போம். அதே மாதிரி மந்திரங்கள் நீங்க என்னென்ன மந்திரங்களை சொல்லி என்னென்ன நாட்கள்ல வழிபடணுமா, தினமும் வழிபடணும் எந்த எந்த நேரத்துல வழிபடலாம் உங்க ஜென்ம நட்சத்திரப்படி, இல்லையா வாரம் ஒரு நாள்ல எந்த நாள்ல எந்த நேரத்துல வழிபடலாம், அப்புறம் மாதம் ஒரு முறை தவறாமல் எந்தெந்த நாட்களில் வழிபடணும், இந்த மாதிரி எல்லா தகவல்களுமே உங்களுக்கு ஒரு பேப்பர்ல நாங்க அப்படியே கொடுத்துருவோம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் முழு நம்பிக்கையோட, நூறு சதவீதம் முழு நம்பிக்கையோட இந்த எந்திரங்கள் வேலை செய்யும்னு நாங்க அந்த குறிச்சு கொடுக்கக்கூடிய நாட்கள் நேரங்கள்ல நாங்க கொடுக்கக்கூடிய அந்த மந்திரங்களை உறக்க உச்சரித்து நாங்கள் சொல்லக்கூடிய முறையில் அந்த எந்திரங்களை பூஜை செய்து வழிபாடு செய்து வந்தீர்களானால் உங்களுக்கே வெகு விரைவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் புலப்படும். நீங்களே மனதார உணரத் தொடங்குவீர்கள். இந்த எந்திரங்கள்லாம் உண்மைதான், இதுல சக்தி இருக்குது அப்படின்றது நீங்களே உணர்வீங்க. சோ இந்த எந்திரங்கள்லாம் வந்து ஏமாற்று வேலை கிடையாது. இந்த எந்திரங்கள் ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி, ஒரு ஒரு கடவுளுக்கு தகுந்த மாதிரி சிறப்பான மந்திரங்களை கொண்டு உருவாக்கப்பட்டதான் அந்த எந்திரங்கள். ஆனால் இந்த எந்திரங்களை அளவுக்கு அதிகமான விலையில் யாராவது பரிகாரம் அப்படி இப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அளவுக்கு அதிகமான காசை புடுங்கிறதுக்காக பண்றாங்கன்னா அதுதான் ஏமாற்று வேலை. மற்றபடி இந்த எந்திரங்கள் எப்பொழுதுமே ஏமாற்று வேலை இல்லை. எந்திரங்கள் நூறு சதவீதம் நம் வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதுதான். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.